ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். ஃபைனலி நம்ம வந்து சீட்லாம் வந்து ஃபைன் பண்ணி உக்காந்தாச்சு. Emirates பொறுத்த வரைக்கும் த்ரீ ரோஸ் இருக்குது. மிடில் பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டர் இருக்குது. அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, நாலு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து போகலாம் அப்படின்ட்டு. ஸோ எய்தர் அயல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விண்டோ சீட் பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ சீட்டரு. ஸோ உட்காந்துட்டு செட்டில் ஆயாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சார்ஜர் வந்து ப்ளக் பண்ணுறதுக்கும் சார்ஜர் போர்ட்டல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன மூவிஸ் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பவுச் கொடுத்துருந்தாங்க. இந்த பவுச்சில் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டரிஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் ஐ மாஸ்க்கு, சாக்ஸு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதில் இருந்தது ஒரே ஒரு பொருள் நல்லா யூஸ் ஆச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இயர் ப்ளக்கு. லேண்டிங் ஆகும்போது கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும்ல, ஸோ அதனால் அது காதில் வச்சு நான் அதை வந்து யூஸ் பண்ணேன். மற்றபடி வேறு எதுவும் நம்ம யூஸ் பண்ணல. நம்மளே வந்து டாய்லெட்டரிஸ் ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்ல. ஸோ அதே மாதிரி ஃபுட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் Hindu meal, non vegetarian meal வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து பட்டரு, அப்புறம் பார் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா sweet potato, baked sweet potato கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஃபுட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். குவான்டிட்டியும் வந்து குட் அமௌண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மினி வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து டெசர்ட்க்கு வந்து புட்டிங் ஏதோ கொடுத்துருந்தாங்க. அந்த மினி சாக்லேட்டு, அப்புறம் வந்து ஒரு ஸ்நாக், அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதெல்லாம் தான் இருந்துச்சு ஃபுட்டு. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஃபுட்டு வர வரைக்கும் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பசங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.